قل لن يصيبنا إلا ما كتب الله لنا هو مولانا وعلى الله فليتوكل المؤمنون. قل لن يصيبنا, நபியே சொல்லுங்க, லன் யுஸீபனா, எங்களுக்கு எந்த ஒன்றும் தொட்டு விடாது, பட்டு விடாது, வந்தடையாது, இல்லாமா கத்தபல்லாஹு லனா, அல்லாஹ் எழுதினாலே தவிர. அல்லாஹ் எழுதிய ஒன்றுதான் நடக்கும். குல்ல யுஸீபனா இல்லாம கத்தபல்லாஹு லனா. இப்போ ஒரு பிரச்சனை வந்திருக்குது, அல்லாஹ் எழுதினது அல்லாஹ் நீக்குவான். இப்ப நீக்க அல்லாஹ்க்கு தெரியும். சில பொழுது உங்களுக்கு தார அல்லாஹ் தார பிரச்சனை ஒரு சோதனை கூட அருளாக இருக்கும். ஏனெண்டா அந்த நேரத்துல அந்த பிரச்சனையில சோதனையில நீங்க இல்லைன்னு சொன்னா நீங்க அல்லாஹ் மறந்துடுவீங்க, மறந்துடுவீங்க, மறந்திருப்பீங்க. அல்லாஹ் மறந்துட்டு நீங்க ஃபித்னாக்குள்ள போய் உங்களோட வாழ்க்கையை அழிச்சிருப்பீங்க. அல்லாஹ் சோதனையை தாரதே மக்களை திருப்பி எடுக்கிறது. சோதனை வருதா, அல்லாஹ் எழுதியிருக்கிறான் ஏதோ ஹைர் இருக்கும். வலனுதீகன்னஹும் மினல் அதாபில் அத்னா தூனல் அதாபில் அக்பர் லஅல்லஹும் யர்ஜிஊன். சின்ன சோதனை அல்லாஹ் கொடுக்கிற எதுக்கு? பெருசா தர மாட்டான். சின்ன சோதனை அல்லாஹ் உலகத்துல கொடுக்கிற எதுக்கு? அல்லாஹ்வின் பக்கம் அவர்கள் திரும்புவதற்காக. அல்லாஹ் சொல்றான், நீங்க குல் லன் யுஸீபனா இல்லா மா கதபல்லாஹு லனா ஹுவ மௌலானா வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன். மூமின்கள் அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைக்கட்டும்.